சிவபெருமான் இந்த நாள்ல நமக்கு ஜோதி சொரூபமாய் தோன்றதுனால்தான் திருவண்ணாமலையில வந்து கார்த்திகை தீப திருநாள் அன்று நம்ம விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் வாய்ப்பிருப்பவர்கள் மௌன விரதமும் இருக்கலாம். சரி, இந்த கார்த்திகை தீபம் ஏன் வந்து இந்த நாள்ல ஸ்பெசிஃபிக்கா வந்து நம்ம கொண்டாடுறோம், அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல கார்த்திகை மாதத்துல அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, இந்த கார்த்திகை மாதத்துல மாவிளக்கு போடுவதும் உண்டு. இந்த மாவிளக்கு எதுக்குமா போடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் சரவண பவ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. varahi டிவி அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. திருக்கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் பற்றிய சிறப்பான பதிவு தான் காண இருக்கிறோம். இந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும், இதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன, நாள் நேரம் என்ன என்பதெல்லாம் அந்த பதிவில் பார்க்கலாம். விளக்கிடும் மாதம் சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அதிவிசேஷமானது, இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் நம்மளுக்கு தெரியும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருநாள் வந்து கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் வந்து நம்ம வழிபடுவோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கார்த்திகை தீப வழிபாடே வந்து மூன்று நாட்கள் வந்து வழிபடுவோம். நம்மெல்லாம் எப்படி வழிபடுவோம்னா, கார்த்திகையிலிருந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் கொண்டாடுவோம். அப்படி வந்து கொண்டாடக்கூடாது. முதல் நாள் வந்து நம்ம பரணி தீபமே ஏற்றிடணும். அதற்கு தான் நம்ம வந்து ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அந்த பதிவை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வரக்கூடியது தான் நம்மளுக்கு வந்து கார்த்திகை தீபம் எனக்கூடிய சர்வாலய தீபம். அதற்கப்புறம் வரக்கூடியது தான் வந்து பாஞ்சராத்திர தீபம். அது வந்து பெருமாளுக்கு வழிபடக்கூடியது. முருகன் ஆலயத்திலையும் இந்த மாதம் வந்து சிவனுக்கு மட்டுமல்ல முருகனுக்கும் உரிய மாதம். கார்த்திகை பெண்களால் தானே முருகன் வழக்கப்படுறாரு. அதனால அந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானையும் வழிபடுவாங்க. அதனால்தான் ஆலயங்களில் ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்கு குமார ஆலய தீபம்னே இருக்குது. முருகன் கோவிலில் ஏற்றக்கூடிய தீபம். சர்வாலய தீபம் என்பது எல்லாமே ஒரு சின்ன இடமா இருந்தாலும் ஒரு சந்து பொந்து இண்டு இடுக்குல இருக்கக்கூடிய அனைத்து தீபங்களையும் ஏற்படுவதுதான் சர்வாலய தீபம். அது வந்து நம்மளுக்கு என்னைக்கு வழிபடுவோம்னா கார்த்திகை தீபம் அன்றே நம்ம வழிபடுவோம். சரி, இந்த கார்த்திகை தீபம் ஏன் வந்து இந்த நாள்ல ஸ்பெசிஃபிக்கா வந்து நம்ம கொண்டாடுறோம், அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல கார்த்திகை மாதத்துல அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, நம்ம வாழ்க்கையில வந்து என்னைக்குமே வந்து ஆணவம் இல்லாத நிலை இருக்கணும். பக்தியிலும் ஆணவம் இருக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கையிலையும் ஆணவம் இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு நாணத்தை சிவபெருமான் அருளிய ஒரு சிறப்பான நாள் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானை வந்து நான் போய் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன பிரம்மாவும் மேலே எப்படி போனாரு? பறந்து போனாரு. அதே போல நான் பார்த்துருவேன் அவரைன்னு கீழே போன பெருமாளும் வந்து பார்க்க முடியல. அடிமுடி காணா ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாக காட்சி அளித்தார். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மலை வந்து நெருப்பு மலையாம். இப்பதான் வந்து நம்ம வந்து ஒரு சாதாரண மலையா பாக்குறோம். அப்ப பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து அவர் வந்து ஜோதியா தான் காட்சி அளித்திருக்கார். அப்ப அவங்க இருவருடைய ஆணவம் ஆணவம் வந்து யாருடைய வாழ்க்கையிலும் வந்துடக்கூடாது. எனக்கு தான் தெரியும், நான் தான் வந்து அது படிச்சிருக்கேன், நான் தான் இது படிச்சிருக்கேன், இல்லாட்டி அந்த வேலையே செய்ய முடியாது. ஆன்மீகத்துல கூட பாருங்க, நான் அந்த வழிபாடு பண்ணுவேன், இந்த வழிபாடு பண்ணுவேன், எனக்கு வந்து நான் இப்படி ஸ்லோகம் சொல்லுவேன், இப்படி குங்குமம் வைப்பேன் அப்படின்னு நம்மள அறியாமையே வந்துடும். அந்த மாதிரி ஆணவம்லாம் எப்பெல்லாம் தலை தூக்குதோ அதை அறவே நீக்கி நம்ம வந்து பக்குவமாக கடந்து வருவதுதான் அழகா. அதற்காக தான் சிவபெருமான் இந்த நாள்ல நமக்கு ஜோதி சொரூபமாய் தோன்றதுனால்தான் திருவண்ணாமலையில வந்து அந்த தீபமே ஏற்றுறாங்க. அந்த தீபம் வந்து நிறைய கொப்பரை, இந்த கொப்பரை வந்து மூணாயிரம் லிட்டர் வந்து நெய் பிடிக்குமா. அதுல ஆயிரம் மீட்டர் காடா துணியை வச்சு அந்த தீபம் ஏற்றுவாங்களாம். அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் எரியுமா. இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு நாள் பன்னெண்டு நாள் தான் அந்த தீபம் எரியுது. உலக பிரசித்தி பெற்றது திருவண்ணாமலை கிரிவலம்னாலும் அண்ணாமலை தீபம், தீபம்னாலே திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட இந்த தீப திருநாளில் சிவபெருமான் நம்மளுக்கு நாணத்தையும் புகட்டி நம்மளை வந்து பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் ஆணவம் இல்லாமல் பக்குவமாக அறவழியில் நடப்பதற்கு இந்த வழிபாட்டை வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த திருக்கார்த்திகை நாளன்று நம்ம வந்து விடியற்காலையிலேயே எழுந்துருவோம். ஒரு சிலர் வந்து பரணியிலிருந்தே விரதம் இருப்பாங்க. இல்லை நாங்கள் இன்னைக்குதாம்மா விரதம் இருக்க போகிறோம் அப்படின்றவங்க அன்னைக்கு காலையில் எழுந்து விடியற் காலையில் எழுந்து நீங்கள் தலைக்கு குளிச்சிடணும். அதே போல் உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு எளிமையாக வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுறதோ, இல்லை படம் இருந்தால் படத்துக்கு வந்து பூ போடுறதோ, காலையிலேயே வந்து ஒரு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நம்ம விரதத்தை வந்து தொடங்கணும். விரதம் வந்து அவங்கவுங்க சூழல், தேவை, உடல்நிலை வசதிக்கு ஏற்றவாறு நம்ம இருந்துக்கணும். ஒரு சிலர் முழுசாக பட்டினி இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பால் பழம் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் வந்து உப்பில்லாத ஒரு தயிர் சோறு பால் சாப்பாடுலாம் எடுத்துக்குவாங்க. இந்த நாளில் ஏன் இந்த மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று நம்ம உண்ணாமல் மெளன விரதம் இருக்கும் பொழுது அந்த ஓராண்டு இருந்த விரத பலனை முழுமையாக பெறுவோமா. கார்த்திகை தீப திருநாளன்று நம்ம விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் வாய்ப்பிருப்பவர்கள் மௌன விரதமும் இருக்கலாம். அன்று காலை வந்து நீங்க எழுந்து விரதம் இருக்க ஆரம்பித்தவுடன் அன்று வந்து நீங்க இறைவனுடைய திருநாமத்தை மனசுக்குள்ளேயே சொல்லணும். இதே மௌன விரதம் இருப்பவங்க அப்படியே அமைதியா வந்துடணும். இல்லை நடுவில் ஏதாவது ஒரு தடவை தெரியாம பேசிட்டாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் வந்து நம சிவாயன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருந்துடலாம். அன்று மாலை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து தீபங்கள்லாம் எல்லாம் ரெடி பண்ணிடணும். நம்ம மண் விளக்கு தான் இந்த தீபத்திற்கு பயன்படுத்த போகிறது. நம்ம அலங்கார விளக்குகள்லாம் கிடையாது, வெறும் மண் விளக்கு தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த மண் விளக்குகள் வந்து குறைந்தது இருபத்தி ஏழு மண் விளக்குகள் வந்து நம்ம பயன்படுத்துவது ரொம்ப விசேஷம். வீட்டுக்குள்ளே ஏற்றுற விளக்கு இல்லாமல் அப்போ நம்ம இந்த விளக்குகளை வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ அந்த நேரத்தில் நம்மளுக்கு எல்லாருக்கும் தான் இப்போ வீட்டில் தொலைக்காட்சி இருக்குது இல்லையா, நம்மளுக்கு யூடியூப்லேயும் இருக்குது, கையில் ஃபோன்லேயே கூட வந்துடும். அப்போ அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நம்ம சுவாமி நம்ம அருணாச்சலேஸ்வரர் வந்து ஒவ்வொரு சொரூபமாக வந்து நம்மளுக்கு காட்சி தருவார். சரியாக ஆறு மணிக்கு சுவாமி வந்து அர்த்தநாரீஸ்வரராக சில நொடிகள் தான் காட்சி தருவார். அதுவும் வருடத்திற்கு ஒரு முறை. காலையிலேருந்து நம்ம வந்து அவரை நினைத்து விரதம் இருந்து அந்த சொரூபத்தை, திவ்ய சொரூபத்தை பார்க்கும்போது நம்மளை அறியாமையே நம்ம கண்ணீர் வந்து தார தாரையாக வந்துடும். நம்மளை அறியாமையே அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லிடுவோம். அப்படி வந்து நம்மளுக்கு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்த உடனே நம்ம திருவண்ணாமலையிலையும் நம்ம தீபம் ஏற்றிடுவாங்க. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நம்ம வீட்டு வாசல்லையும் தீபம் ஏற்றணும். அப்போ நிலவாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றணும். வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயும் விளக்கேற்றணும். அதே போல் நம்ம கோசாலை, நம்ம அம்மிக்கல், அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்டுக்கல் அந்த இடத்துலையும் விளக்கேற்றுறது, நம்ம புலக்கடை பக்கம் விளக்கேற்றுறது, எல்லா இடத்துலையும் தீபங்களை ஏற்றி வைக்கணும். இந்த தீப திருநாளில் நம்ம என்னம்மா வந்து பிரசாதம் செய்யறது அப்படின்றவங்களுக்கு நெய்வேத்தியம் சாமிக்கு வைக்கணும் இல்லையா? இதற்கு நெய்வேத்தியமாக என்ன நம்ம வைக்கணும்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை பொரி. இந்த கார்த்திகை பொரி எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு க பாகு எடுத்து அதில் வந்து பொட்டுக்கடலை, கொப்பரை தேங்காய், எள்ளு போட்டு அதை உருண்டையாக பிடிச்சி வைக்கிறதும் உண்டு, இல்லை உதிரியாக வைக்கிறதும் உண்டு. இதை நெய்வேத்தியம் செய்து அதோடு நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த கார்த்திகை தீப வழிபாட்டை நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும் அடுத்த வருடத்திற்குள். இந்த மௌன விரதம் இருக்கும்பொழுது நம்ம மனசுக்குள்ள ஏற்படும் பாருங்க ஒரு ஆத்ம திருப்தி. அந்த ஆத்ம திருப்திக்கு அளவே கிடையாது. இன்றைய தினம் முருகன் வழிபாட்டுக்கும் உகந்ததுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரமேன்றதுனால சிவனே முருகன், முருகனே சிவன் அப்படின்னு சொல்லியாச்சு. சிவனுக்கும் பிறப்பிறப்பு கிடையாது, முருகனுக்கும் பிறப்பிறப்பு கிடையாது. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் இந்த கார்த்திகை மாதத்துல மாவிளக்கு போடுவதும் உண்டு. இந்த மாவிளக்கு எதுக்குமா போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். இந்த மாவிளக்கு போட்ட பிறகு அந்த கருப்பு முனைப்பகுதியை நம்ம உட்கொள்ளும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தையும், நீண்ட காலமாக ஆரோக்கிய குறைபாடு, பிணியால கஷ்டப்படுறோம், ஒரு நோய் தீரலன்றவங்களுக்கு இதை சாப்பிடும் பொழுது அந்த நோயும் தீரும். நம்ம நல்லா இருக்கிறவங்க சாப்பிட்டா நமக்கு ஒரு சிறந்த ஒரு காயக்கல்பமும் சஞ்சீவினியாகவும் இருக்கும். இந்த நாளை வந்து தவறாமல் பின்பற்றுங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்ற இயலாதவர்கள் இந்த தீப திருநாள்ல வரக்கூடிய இந்த மூன்று நாட்கள்ல வந்து தீப வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த அகல் விளக்கு வைக்கும்பொழுது இந்த அகலை வந்து தரையில வைக்கக்கூடாது. சாணம் இருந்தால் பசும் சாணம் பிடிச்சி வைப்பாங்க. அப்படி இல்லாதவங்க வாழை இலையை வந்து, நான் சிட்டியில இருக்கோம் இல்லையா நம்மலாம், வாழை இலையை கட் பண்ணி வைங்க. இல்லை அரச இலை, மா இலை இதெல்லாம் கிடைக்குதுன்னா கூட அதையும் கட் பண்ணி வைக்கலாம். பெரும்பாலும் விளக்கை வந்து தரையில வைக்கிறது வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை தீப திருநாள்ல அன்னதானம் தாராளமாக செய்யலாம். பௌர்ணமியா இருக்குது இல்லையா, அன்னதானம் செய்யலாம். கோயில்ல வந்து அரிசி, வெல்லம், மிளகு, சீரகம், கல்லுப்பு இந்த ஐந்து பொருளை வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில் குபேர சம்பத்து அதிகமாக கூடும். இந்த வழிபாட்டை அனைவரும் எளிமையா பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.